நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவில் நுழைவாயில் பக்கத்தில் சாலையெங்கும் பெரும் ஆறா ஓடிட்டு இருக்கிற சாக்கடையை. இந்த வாரத்தில் இந்த சாக்கடை இப்படி இருக்கு அப்படின்னு மூணாவது தடவை இந்த பதிவை நாங்கள் போடுறோம். அப்படின்னா ஒரு வாரமாக திருச்செந்தூர் நகராட்சி, கோவில் நிர்வாகம், அறநிலையத்துறை, அதுக்கப்புறம் இவங்களெல்லாம் விட மேலே கூட்டத்தை பார்த்தோன்னே கள்ளத்தனமாக கக்கூஸ் கட்டி மக்கள்கிட்ட பணம் கொள்ளடிக்கிற லாட்ஜ் முதலாளிங்க யாருமே கண்டுக்கல. இதை பற்றி யாரும் புகார் பண்ணலை. இது சரியாகணும்னு யாருக்கும் அக்கறை இல்லை. யார் எப்படி போனால் நமக்கு என்ன, பக்தர்கள் என்ன ஆனால் எங்களுக்கு என்ன கவலை, எங்கள் பாக்கெட்டில் பணம் வேணும். இதுதான் எல்லாரோட நோக்கம். திருச்செந்தூர் கோவிலை வச்சு வருமானம் பார்க்குறவங்களுக்கும் சரி, கோவில் நிர்வாகத்துக்கும் சரி, அப்படித்தானே? அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு குறைஞ்சபட்ச பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருந்திருந்தா ஒரு வாரமாக சுத்தம் செய்யப்படாத இந்த சாக்கடை இப்படி ரோடெங்கும் ஓடிட்டு இருக்குமா? திருச்செந்தூரில் உள்ள மக்கள், இளைஞர்கள் குரல் கொடுக்காம கண்டிப்பாக இங்கே எதுவும் மாறாது.